சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கேட்பாங்க, பாய் உங்க இஸ்லாத்துல நிறைய வணக்க வழிபாடுகள் இருக்கு, டெய்லி அஞ்சு வாட்டி தொழுகிறீங்க, ஒரு மாசம் பூரா நோன்பு வைக்கிறீங்க, ஏழைங்களுக்கு தர்மம் பண்றீங்க, ஆனா ஒரு முக்கியமான விஷயம் உங்க இஸ்லாத்துல இல்ல பாய். அல்லாவுக்கு நீங்க தேங்காய் உடைக்க மாட்டேங்கிறீங்க, சூடம் ஏத்தி பூஜை பண்ண மாட்டேங்கிறீங்க, பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் அப்படின்னு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. மொத்தத்துல உங்க அல்லாஹ் சாமிய நீங்க சுத்தமா கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு மூணு காரணங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதல் காரணம், இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன். அவனுக்கு பசியோ தாகமோ இருக்காது. அல்லாஹ் அவன்தான் எஜமானன். மனிதர்கள் எல்லாருமே அவனுக்கு அடிமைகள் தான். ஒரு உண்மையான எஜமானன் தன்னோட அடிமை கிட்ட கையேந்தி நிக்க மாட்டான். சோ மனிதர்கள் கிட்ட உணவோ காணிக்கையோ கேட்க வேண்டிய அவசியம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. ரெண்டாவது காரணம், அல்லாஹ்வுக்கு குரான்ல பல அழகிய பெயர்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான பெயர் தான் அர் ரஸ்ஸாக், அதாவது அனைவருக்கும் உணவளிப்பவன். வானத்திலையும் பூமியிலையும் கடல்லையும் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அவன் தான் உணவளிக்கிறான். சொல்ல போனா அல்லாஹ் உணவளிக்காத ஜீவராசி ஒண்ணு கூட இல்லைன்னு குரான் சொல்லுது. மூணாவது காரணம், குரான்ல அல்லாஹ் மனிதர்களை பார்த்து, நான் உங்களை படைச்சது நீங்க என்ன வணங்குறதுக்காக மட்டும்தான், நான் உங்ககிட்ட உணவு கேட்கல, நீங்க எனக்கு உணவளிக்கணும்னு நான் சொல்லவும் இல்லை, நான் தான் எல்லாருக்கும் உணவளிப்பவன் அப்படின்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். யோசிச்சு பாருங்க, உண்மையான இறைவன் அப்படின்னா அந்த இறைவன் தான் நம்மளை பார்த்துக்கணுமே தவிர நாம இறைவனை பார்த்துக்க கூடாது. அதே மாதிரி தான் இறைவன் தான் நமக்கு உணவு கொடுக்கணுமே தவிர நாம இறைவனுக்கு உணவு கொடுக்க கூடாது. இதனாலதான் முஸ்லிம்கள் அல்லாஹுக்கு படையல் உணவு கொடுக்கவோ அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்யறது இல்லை.